வணக்கம். திமுகவில் இணையும் அதிமுகவின் பெரும் புள்ளி அதிர்ந்து போன edapadi palanisamy. அப்படி திமுகவில் இணைய போகும் அந்த அதிமுகவின் பெரும் புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. முக்கியமாக தேர்தல் நெருங்குவதால் பல்வேறு கட்சிகளிலிருந்த முக்கிய பிரமுகர்கள் அதிருப்தி காரணமாக வேறொரு கட்சிக்கு தாவி வருகின்றனர்.
அதன்
அதன்படி தொடர்ந்து திமுகவில் பல்வேறு முக்கிய புள்ளிகள் இணைந்து வருகின்றனர். இந்த நிலையில் அண்மையில் அதிமுகவின் மூத்த தலைவர்கள் ஒருவராக இருந்த அன்வர் ராஜா அவர்கள் அதிருப்தி காரணமாக அதிமுகவிலிருந்து விலகி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்.
இதுவே
அதிமுகவினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் தற்போது அதிமுகவின் மிக முக்கிய புள்ளி ஒருவர் திமுகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்துவிட்டது. இந்த நிகழ்வு அதிமுகவிற்குள்ளேயே பெரிய அளவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதன்படி
அதன்படி அண்மையில் அதிமுகவின் கூட்டணியிலிருந்து எஸ்டிபிஐ கட்சி முதலில் விலகியது.
அதேபோல்
அதேபோல் அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைத்ததன் காரணமாகத்தான் மூத்த நிர்வாகியான அன்வர் ராஜாவும் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார்.
இந்த
வரிசையில் அடுத்தடுத்து பல தலைகள் அதிமுகவிலிருந்து விலக இருப்பதாக தகவல்கள் வெளியானது.
அதன்படி
அதன்படி அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் முக்கிய புள்ளிகளில் ஒருவருமான Kumar அவர்கள் அதிமுகவில் தற்போது அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
jeykumar அதாவது
அதாவது ஆரம்பத்திலிருந்தே அதிமுக பாஜக கூட்டணியை பெரிய அளவில் எதிர்த்தவர் ஜெயக்குமார் தான். அது மட்டுமல்லாது அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய போது செய்தியாளர்களை சந்தித்து அதிமுக பாஜக கூட்டணி இனிமேல் ஒருபோதும் சேராது என்றும் ஜெயக்குமார் அவர்களை வைத்துதான் edapadi palanisamy அவர்கள் அறிவிக்க வைத்தார்.
அது இப்படி
இப்படி பாஜக குறித்து மிகவும் கடுமையான வகையில் ஜெயக்குமார் அவர்கள்தான் செய்தியாளர்கள் சந்திப்பில் தொடர்ந்து கடுமையாக பேசி வந்தார்.
இப்படிப்பட்ட
நிலையில் தற்போது edapadi palanisamy அவர்கள் மீண்டும் பாஜகவோடு கூட்டணி அமைத்ததால் ஜெயக்குமார் அவர்கள் மிகுந்த அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
இதன்
காரணமாகவே அண்மை காலமாக ஜெயக்குமார் அவர்கள் பெரிய அளவில் அதிமுகவில் ஆக்டிவாக இல்லை என்று கூறப்படுகிறது.
இந்த
நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த திமுகவினர் தற்போது ஜெயக்குமாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
இதனால்
ஆனால் அன்வர் ராஜா அவர்களை தொடர்ந்து ஜெயக்குமார் அவர்களும் விரைவில் திமுகவில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒரு
ஒருவேளை ஜெயக்குமார் அவர்கள் திமுகவில் இணையும் பட்சத்தில் அது அதிமுகவிற்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை ஏற்படுத்தும்.
அதேபோல்
அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணியால் அதிமுகவில் பெரும் தலைகள் பலரும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் அவர்களை குறிவைத்துள்ள திமுக விரைவில் ஒவ்வொருவரையாக அதிமுகவிலிருந்து கழட்டி திமுகவிற்குள் இணைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணியால் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் விரைவில் அவர் திமுகவில் இணைய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
விரைவில்